அல்லாமா சுஃபியானு சௌரி மாபெரிய மனிதர். ஹதீஸ் உலகத்திற்கு அவர் செய்த சேவை மிகப்பெரியது. ஹதீஸை எடுத்து கொண்டு வந்து சமூகத்தில் சமர்ப்பித்த மாபெரிய மனிதர். குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் ஹிதுமத்து செய்து குர்ஆனில் இருந்து ஹதீஸிலிருந்து சட்டத்தை தொகுத்த மார்க்க சட்ட மேதை அல்லாமா சுஃபியானு சௌரி. இதற்கெல்லாம் மேலால் ஆன்மீக சிந்தனை நிரம்பிய ஒரு மாபெரிய ஞானியும் சூஃபியும். எல்லாமே எல்லாத்தையும் சேராது. சில பேர் ஹதீஸுக்கு சேவை செய்வாங்க, அந்த கட்டத்தோடு நின்றுவாங்க. சில பேர் சட்டத்தை தொகுப்பாங்க, அதோடு நின்றுக்கிடுவாங்க. ஒரு சட்ட மேதையாக, ஒரு ஹதீஸின் ஆய்வாளராக, எல்லாவற்றையும் உள்ளடக்கி ஒரு சூஃபியாக ஞானியாக வாழ்ந்து ஒரு பெரும் இறை நெருக்கத்தை பெற்று தன் கடைசி படுக்கையில் இருக்கிறார். அவங்க பிள்ளைங்க, அவர்களின் அன்பு உலமாக்கள் அவங்கள சந்திக்கிறாங்க. அந்த நேரம் ஒரு ரொம்ப அமைதியான நேரம். சுஃபியானு சௌரி அவங்கள படுக்கையில் வச்சு பார்க்க யாருக்கும் விருப்பம் இல்லை. அப்படி ஓடியவர்கள், அப்படி உழைத்தவர்கள், அப்படி தியாகம் செய்தவர்கள், லட்சோப லட்ச இருதயத்தில் அல்லாவை கொண்டு சேர்த்தவர்கள், ஹதீஸை, ரசூலுடைய ஹதீஸை உலகமெல்லாம் கொண்டு சேர்க்கிற இடத்தில் வாழ்ந்தவர்கள். அவங்க படுத்திருப்பது பல பேருக்கு கஷ்டமா இருக்குது. அந்த நேரம் சக்கராத்தும் நெருங்கி இருக்கிறது. அப்போது அவங்களை சந்திக்க வந்த சீடர்களோடு, உலமாக்களோடு, சூஃபிகளோடு அவங்கள பார்த்த உடனே அழுதுட்டாங்க. சுஃபியானு சௌரி அவங்க அழுதது யாருக்குமே தாங்கல்ல. அவ்வளோ பெரியவர் அழுதார். அவங்க அழுகிறாங்க. அதுவும் அந்த நேரம் எப்படி இருக்குதுன்னா தண்ணி கூட குடிக்க முடியாத கட்டம். உடனே கேட்டாங்க கூட இருந்தவங்க உலமாக்கள், தாங்கள் அதிகமாக பாவம்லாம் செய்யலையே அழணுமான்னு கேட்டாங்க. பாவம் நிறைய செய்யவில்லையே, நிறைய பாவம் செய்தவங்க எல்லாம் அழணும் சக்கராத்துல. அந்த நேரம் அவர்களுக்கு பயங்கரமான நேரம். பாவமே செய்யாத நீங்கள், அதிக பாவம் செய்யாத நீங்கள் அழணுமா? உடனே படுத்தவங்க கீழே குனிஞ்சி அங்கே ஒரு சின்ன குச்சி துரும்பு கிடந்துச்சு, அதை கையில் எடுத்தாங்க. கையில் எடுத்து சொன்னாங்க, தனூபி அஹ்வனு மின் ஹாதா, நான் செய்த பாவத்தையா பேசுகிறீர்கள், என் பாவம் இந்த குச்சியை விடவும் தாழ்வானது என்றார். இந்த குச்சியை விடவும் கேவலமானது, அற்பமானது. அப்படின்னா இந்த குச்சி அளவுக்கு கூட நான் பாவம் செய்யலை. இந்த குச்சியை விட அவங்க சொன்ன வார்த்தைக்கு அந்த பதில், நீங்க அதிகமாக பாவம் செய்யலையேன்னா ஏதோ கொஞ்சமாக செய்த மாதிரி தெரியுதே. இந்த குச்சியை காட்டி சொன்னாங்க, இதை விடவும் என் பாவம் ரொம்ப குறைவானது, பாவம் செய்யல.
அப்ப அழுகிறீங்களே, எனக்கு பயம் இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த உலகத்தை விட்டுட்டு நான் அல்லாட்ட போகிறேன், ஒரு சில நிமிடங்கள் என் வாழ்க்கையில் இருக்கிறது, அந்த நிமிடத்தில் என்ன நடக்கும் என்று பயப்படுகிறேன். அந்த கண்மூடும் நேரம், என் ரூக வாங்கும் நேரம், அந்த நேரம் என் ஈமான் அல்லாஹ் எடுத்துருவானோன்னு பயப்படுகிறேன்.
அந்த கடைசி வினாடி நான் நடை போடுகின்ற இந்த பாதை ஒரு ஆபத்தான பாதை. இது முடியை விட மிக நுணுக்கமான ஒரு வழி. அதன் மீது நான் நடக்கிறேன்.
பயம் இருக்கிறது, இங்கே விழுந்து விடுவேனோ, இங்கே விழுந்து விடுவேனோ, ரூக வாங்குற போது ஈமான விட்டும் பிரிக்கப்பட்டு வாங்கிடுவேனோ, அந்த ரொம்ப கவனமாக இருக்கிறேன். அந்த நேரம் கண்ணை மூடிட்டு அவங்க எப்படி எடுப்பாங்களோங்கிற பயம் இருக்கிறது. நான் பாவத்தை நினைத்த அளவில்லை, மௌத்தை பயந்தும் அளவில்லை, மௌத்து நேரத்தில் ஈமான் போய்விடுமோ என்று பயப்படுகிறேன். எந்த மனிதர்கள், எப்படி வாழ்ந்தவர்கள், எப்படி உணர்வுக்கு சொந்தக்காரர்கள், தன் பலம் இல்லை, தன் கல்வியை நம்பவில்லை, தன் பணத்தை நம்பவில்லை, மதிப்பை நம்பவில்லை, லட்சோப லட்ச மக்களுக்கு நேர்வழியின் வாசலை திறந்து வைத்தார்களே அதை நம்பவில்லை, தன்னிடத்தில் இருந்த சூஃபிசத்தை ஞானத்தை நம்பவில்லை, அத்தனையையும் கீழே போட்டுட்டு அல்லாட்ட கண்ணீர் வடிக்கிறாங்க. ரப்பே, என்னுடைய கடைசி நேரம் ஈமான் பிடுங்கப்பட்டு விடக்கூடாது யா அல்லாஹ். அதான் அல்லாஹ் நம்புற வாழ்க்கை, பயந்து வாழ்கிற வாழ்க்கை. அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக, ரொம்ப பொருத்தமாக வாழச் செய்வானாக.